சரி, இங்க டீ கடை வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல்ல மாஸ்டர்லாம் யாராச்சும் இருக்கீங்களா? கை தூக்க முடியுமா? டீ கடை மாஸ்டர்லாம் இருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுற அண்ணன்லாம் இருக்கீங்களா? ஆட்டோ டிரைவர் அண்ணன்லாம் இருக்கீங்களா? எல்லாம் இத்தனை பேர் இருக்கீங்க ஆட்டோ டிரைவர். ஒரு கடையிலே மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறவங்க யாராச்சும் இருக்கீங்களா? அண்ணா, நான் ஒரு கடையில மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறேன், மாச கடைசியில் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அல்ல சொந்தமா தொழில் வச்சிருக்கவங்க யாராச்சும் இருக்கீங்களா? ஒரு லேத்து பண்ற சின்ன தொழில் நான் வச்சிருக்கிறேனே, சொந்தமா தொழில் பண்றவங்க இருக்கீங்க. இங்க இருக்கிற அண்ணன், அண்ணன் நான் லோடு மேன் மூட்டை தூக்குறேன், நீ என்னை சொல்லாம எல்லாருக்கும் பேரு சொல்ற பாத்தியா? அண்ணன் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, மேடைக்கு வாங்க தலைவா, மேடைக்கு வாங்க. வயசு அண்ணனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு. நான் பேசுறத விட இவரு பேசுறதா சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னு ரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, எழுபது கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளவுனே கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு ஆறு ரூபா கூலின்னு. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன், ஒரு மூட்டை தூக்குனா தான் ஆறு ரூபா காசு. ஐம்பது கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா? அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு ஆறு ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணன் நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி, உட்காருங்க. என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். உங்களுடைய அமைச்சர் ஒரு முக்கியமான அமைச்சர். இதற்கு முன்பு யார் அமைச்சராக இருந்தாங்களோ ஊழல் வழக்கில் தண்டனை பெறுவதற்கு முன்பு காலம் காலமாக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, திமுகவிலே மிக முக்கியமான ஒரு புள்ளி. தமிழகத்துல எல்லா இடத்துக்கு போனீங்கன்னாங்க ஏன் இந்த மாதிரி ஒரு பெரிய குரூப் இருக்குது.
அப்பா வந்து அமைச்சரா இருப்பாங்க, எம்எல்ஏவா இருப்பாங்க, பையன் எம்பியா இருப்பாங்க. ஒரே குடும்பம் அந்த ஊரையே பார்த்தீங்கன்னா குறுநில மன்னரை போல் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பார்கள். இதை சொல்லுவாங்க, நார்த் இந்தியா பக்கம் போயிட்டீங்கன்னா கப்ஜான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்படியே இரும்பு புடி போல அந்த ஊரை பிடித்து வைத்திருப்பார். அந்த ஊருக்கு வளர்ச்சியே வராதுங்க ஐயா. ஏன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியும், வளர்ச்சி வந்துவிட்டால் மக்கள் அவர்களுடைய பேச்சை கேட்க மாட்டார்கள் என்று அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதனால வளர்ச்சியே கொடுக்காம கை கட்டி நிப்பாட்ட வேண்டும் என்று தமிழக அரசியல்ல எழுபது ஆண்டு காலமாக ஒரு எழுதப்படாத விதி இந்த ஊர்ல இருக்குதுங்க ஐயா. எழுதப்படாத விதி. ஏழை மக்கள் ஏழையா இருந்தா தாங்க நாம் அரசியல் பண்ண முடியும். இத்தனை ஆண்ட கட்சிகள் சரி, ஆளுகின்ற கட்சிகள் சரி, ஏழை மக்கள் ஏழையா இருந்தா தான் நாம் ஆட்சி பண்ண முடியும். மக்கள் குடிசையில் இருந்தா தாங்க ஐயா எலெக்ஷனுக்கு நாம் போகும்போது மதிப்பாங்க. அதனால மக்கள் குடிசையில் இருந்தா தான் நாம அரசியல் பண்ண முடியும். இதெல்லாம் தமிழகத்தினுடைய ஆட்சியாளருடைய மனசில் இருக்கிறதுங்க ஐயா. அவ்வளவு எளிதாக வளர்ச்சி எட்டி பாத்திராதுங்க ஐயா. அவ்வளவு எளிதாக தமிழகத்திலே எழுபது ஆண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாத்தி மாத்தி ஏக்கத்தோடு ஓட்டை மாத்தி மாத்தி போட்டு பார்க்கிறோம். ஐந்து வருடத்திற்கு நான்கு ஓட்டுகள் போடுறோம். பாராளுமன்றத்திற்கு ஒரு ஓட்டு, சட்டப்பேரவைக்கு ஒரு ஓட்டு, உள்ளாட்சி தேர்தலில் கிராமப்புறத்துக்கு ஒரு ஓட்டு, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு ஓட்டு, நான்கு ஓட்டு போடுறோம். இங்க பெரியோர்கள் தாய்மார்கள் யாரெல்லாம் முப்பது வருஷமா அரசியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ, ஐந்து ஆண்டுகளுக்கு நான்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு முப்பது ஆண்டுகள்ல இருபத்தி நான்கு ஓட்டுகள் போட்டிருப்பீங்க. ஓட்டு போட்டு போட்டு கைரேகை தேஞ்சதுதாங்க ஐயா மிச்சம். மாத்தி மாத்தி போட்டு பார்த்தாச்சு. இவங்க அஞ்சு வருஷத்துக்கு மேல இருந்தா இவன் கொள்ளையடிப்பான், இவன் அஞ்சு வருஷம் விடு, இவனை பத்து வருஷம் விட்டா இவன் ரொம்ப கொள்ளையடிப்பான், இவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடு. ஆனா ரெண்டு பேருத்தினுடைய ஆட்சி இன்னைக்கு எப்படி இருக்குனாங்க ஐயா, ஒரு சைக்கிளுக்கு ஸ்டாண்ட போட்டுட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கு. வீல் மட்டும் சுத்துது, சைக்கிள் முன்னாடி போட்டு. தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம் ஐயா. ராமநாதபுரத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு தொகுதியாக ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, அங்கிருந்து ஆரம்பிச்சு அப்படியே தஞ்சாவூர்ல இருந்து அப்படியே உள்ள போயிட்டீங்கன்னா கொங்கு பகுதி முழுவதுமே, மதுரை பக்கம் போயிட்டு சிவகங்கை போயிட்டுங்க ஐயா. அப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி அந்த பக்கம் எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு விழுப்புரம் பகுதியில் இருக்கோம். நாளை மறுநாள்ல இருந்து கள்ளக்குறிச்சி பக்கம் போறோங்க ஐயா. எல்லா இடத்திலும் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, திட்டமிட்டு தமிழகத்தில் ஏழை மக்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இரண்டாயிரத்தி பதினாலுல உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று பெரிய ஏக்கம் உங்களுக்கு இருந்தது. நம்முடைய நாட்டிலே ஊழலை ஊழலை ஒழிப்பதற்கு ஒரு மனிதன் பிறந்து வர வேண்டும், நேர்மையான ஆட்சி ஒருத்தர் கொடுக்கணுங்க ஐயா. அது சாமானிய ஒரு தாயார் வீட்டுல வயிற்றுல அந்த குழந்தை பிறந்திருக்க வேண்டும். பணக்கார குழந்தையா இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண தாய் வீட்டுல பிறந்திருக்கணும். ஒரு சாதாரண தாய் வீட்டிலே அந்த குழந்தை பிறந்திருந்தால் என்ன கஷ்டமெல்லாம் அந்த குழந்தையை பார்த்திருக்குமோ அந்த குழந்தை அத்தனை கஷ்டத்தையும் பார்த்து வளர்ந்திருக்கும். அந்த குழந்தைக்கு பசியினுடைய வேதனை தெரிந்திருக்க வேண்டும். ஏழை தாயினுடைய கண்ணீரினுடைய வலியை உணர்ந்திருக்க வேண்டும். ஐயோன்னு ஒருத்தர் சொன்னாருங்கன்னா அவருடைய கண்ணிலிருந்து முதல்ல கண்ணீர் வர வேண்டும். அது ஏழை தாயினுடைய மகனாக இருந்தால் மட்டும்தாங்க நடக்கும். பணக்கார குடும்பத்தில் பிறந்த குழந்தைக்கு இது வராது.
உங்களுடைய ஏக்கம், உங்களுடைய வேண்டுதல் இரண்டாயிரத்தி பதினான்கிலே நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதனை இந்தியாவுடைய பிரதமராக வந்து அமர வைத்தது. அதுவரைக்கும் இந்த நாடு கூனி குறுகி நின்று இருந்துச்சுங்க ஐயா, கூனி குறுகி நின்று கொண்டிருந்தோம். காங்கிரசுடைய ஆட்சியிலே பத்தாண்டு காலத்துல இவர்கள் செய்த ஊழல் மட்டுமே பன்னிரண்டு லட்சம் கோடி. ஐயா, பன்னிரண்டு லட்சம் கோடிங்க சாதாரணமா நினைச்சிருங்க. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் ஒரு வருஷத்துக்கு என்ன போடுறோமோ நான்கு மடங்கு அது. பட்ஜெட் மூணு லட்சம் கோடிக்கு நம்ம பட்ஜெட் போடுறோம் ஐயா. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்தார். அதிலே நாற்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. மொத்த அமைச்சர்கள்ல பன்னிரண்டு பேர் இந்த ஊர்ல இருந்து இருந்தாங்க ஐயா. பன்னிரண்டு பேர் அமைச்சர்கள் தமிழகத்திலிருந்து இருந்தாங்க. கூட்டணி கட்சி காங்கிரஸ், திமுக பன்னிரண்டு பேர் அமைச்சர்களாக இருந்தாங்க. மொத்த அமைச்சரவையில மன்மோகன் சிங் அவங்ககிட்ட பன்னிரண்டு பேர். யாராவது வீட்டுல வந்து கழிப்பறை இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்களாங்க ஐயா? ஏழை தாய் ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறாங்க, உங்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க ஐயா? இல்ல ஆத்திர அவசரத்துக்கு மருத்துவமனைக்கு போனா எங்கிருந்து செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் அட்டை இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல நீங்க விவசாயியா இருக்கிறீங்க, உங்களுக்கு கௌரவ நிதி யாராச்சும் கொடுக்குறாங்களான்னு கேட்டிருக்காங்க ஐயா? இல்ல விவசாயியா இருக்கிறீங்க, உங்களுக்கு அரசனுடைய திட்டங்கள் சரியா வந்து சேருதான்னு கேட்டிருக்காங்களாங்க ஐயா? இல்ல நீங்க ஒரு மகளிரா இருக்கிறீங்க, உங்களுக்கு பேர்ல ஒரு வங்கி கணக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல உங்களுக்கு இலவசமா அரிசியும் பருப்பும் நல்ல தரத்தோடு வருது இருக்கான்னு கேட்டிருக்காங்களா ஐயா? அதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டான். இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சி கட்டளை அமர்ந்த பிறகு அந்த நரேந்திர மோடி சபதம் எடுத்தான், இந்தியாவிலே என்னுடைய ஆட்சியில கழிப்பறை இல்லாத ஒரு வீடு இருக்கக்கூடாது என்பதற்காக தூய்மை பாரதத்தை திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்துல மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் கழிப்பறைகளை மத்திய அரசு கட்டியிருக்குதுங்க ஐயா. இந்தியாவிலே பதினோரு கோடி, அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை. எல்லாம் நீங்க நல்ல பேர் வச்சுட்டீங்க. எல்லாம் மோடி கார்டு, மோடி வீடு, மோடி பணம், மோடி இன்சூரன்ஸ். நீங்க திட்டத்தை எல்லாம் மாத்தி எல்லாம் மோடி பேரே கொடுத்துட்டீங்க. மோடி ஐயா பேர் யார் கொடுக்குறாங்களோ அவங்க பேரை நீங்களே வச்சுட்டீங்க. ஆனா மோடி ஐயா தன்னுடைய பெயரை எந்த திட்டத்திற்கும் வைப்பதற்கு விரும்ப மாட்டாருங்க ஐயா. இவங்க மாதிரி பேனா கலைஞர் பேர்ல, நூலகம் கலைஞர் பேர்ல, ஒரு நினைவுச்சின்னம் கட்டினா கலைஞர் பேர்ல, ஏதாச்சும் ஒரு கம்பத்துக்கு பேர் வச்சா கலைஞர் பேர்ல, இல்லாட்டி பேராசிரியர் அன்பழகன் அவங்க பேர்ல. மோடி ஐயாவை பொறுத்தவரை பிரதம மந்திரி என்கின்ற பெயர் மட்டும்தான் வைப்போரோ தவிர மோடி என்கின்ற பெயரை எந்த திட்டத்திற்கும் வைத்தது கிடையாது. ஆனால் நீங்கள் அன்பால் அதை சூட்டி விட்டீர்கள். ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு விவசாய கௌரவ நிதியா வருதா, அது மோடி பணம். கொரோனா காலகட்டத்திலே மூன்று முறை ஐநூறு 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 வந்துச்சா, அது மோடி பணம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போறோம், சம்பளம் வாரம் வாரம் நம்முடைய வங்கி கணக்குக்கு ஏறிடுதா, மோடி பணம். ரேஷன் அட்டை ரேஷன் அட்டையை வைத்துக் கொண்டு ரேஷன் கார்டுக்கு போறோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வர்றோம். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஒரு கிலோ அரிசி முப்பத்தி நாலு ரூபா, அதுல முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி பணம், ரெண்டு ரூபா மாநில அரசினுடைய பணம்.
அனைத்தும் இன்னைக்கு சகலமும் மோடி ஐயா உங்களோட நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க ஐயா. ஏனென்றால் ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்த காரணத்தினால் அவருக்கு பசியினுடைய வலியும் உங்கள் கண்ணீரினுடைய அருமையும் அவர்களுக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாலைகள் தமிழகத்தை சுரண்டி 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழகத்தை, அண்ணா அந்த சேர் மேல எதிரிக்க நிக்காதீங்க அண்ணா, பின்னாடி இருக்கவங்க பார்க்கணும், தலைவா கேளுங்க. தமிழகத்தினுடைய மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி இன்னைக்கு தமிழகத்திலே தலைமுறை தலைமுறையாக ஏழைகள் இருக்கின்றார்கள். இந்த திராவிட கட்சிகள் என்ன செஞ்சாங்கன்னு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேங்க ஐயா. ஐயா, அந்த பொன்முடி அவர்கள் சாதாரண ஊழல் வழக்கு இல்ல. நீங்க ஏதோ ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அமைச்சரா இருந்தாங்க, நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் அமைச்சரா இருந்தாங்க. எல்லா அமைச்சரும் பண்ற ஊழல் தானே, நம்ம பண்ணாரு ஐயா. அந்த கணக்கு இல்லைங்கம்மா. அது பொன்முடி அவர்கள் மீது மூன்று வழக்கு, மூன்று வழக்கு, ஒரு வழக்கு அல்ல, மூன்று வழக்கு. முதல் வழக்கு இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அமைச்சராக இருக்கும் பொழுது வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை சேர்த்தார், அறுபத்தி ஆறு சதவீதம் அதிகம். இது முதல் வழக்கு. இதற்கு மூன்று ஆண்டுகள் தண்டனை கிடைச்சிருக்குதுங்க ஐயா. இரண்டாவது வழக்கு இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய சுரங்கம் அவருடைய கட்டுப்பாட்டுல மைனிங் இருந்துச்சு. அஞ்சு சுரங்கத்திற்கு அவரே அனுமதி கொடுத்த பையன் இவரெல்லாம் மாட்டிருக்கிறாங்க, பினாமிகளுக்கு கொடுத்து அதிலே கொள்ளையடித்தார் என்பது இரண்டாவது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டாவது வழக்கு ஐயா, அவருடைய இல்லத்திலே நம்முடைய அமலாக்கத்துறை அவருடைய இல்லத்துல போய் ரைடு பண்ணும் பொழுது அவருடைய இல்லத்திலே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் பதிமூன்று லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பவுண்ட் பணமும். இதை விட ஆச்சரியம் பாருங்க, எல்லாம் லஞ்சம் வாங்கினாங்கன்னா நம்ம டிவியில பார்ப்போம், வீட்டுல கபோர்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, மெத்தைக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் வாங்கிய லஞ்ச பணத்தை நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயை வைப்பு நிதியாக வங்கியிலே வைத்திருக்கின்றார்கள். வைப்பு நிதியாக நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஐயா. அது ரெண்டாவது கேஸ். அதன் பிறகு துபாயிலிங்க ஐயா ஒரு கம்பெனி வாங்குறார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு. அந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு விற்கிறார். அதனால நீங்க மன்னிக்கவே கூடாது. திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் மன்னிப்பை கொடுக்க கூடாதுங்க. நீங்க பாவ புண்ணியமே பார்க்க கூடாது. இதற்கு பரிசு என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு பொழைச்சு போறாங்க, போனா போதுன்னு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு என்ன கிடைக்கும் தெரியுங்களா? ஓசி.
ஓசி தானே இது. வந்து நம்ம ஓட்டும் போட்டு விட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு ஓசி தானே, நம்ம கிடைக்கக்கூடிய பரிசு. பட்டியல் சகோதர சகோதரிகள் யாராவது மேடையின் மீது அமர்ந்திருந்தா மைக்கில் பேசிக்கிட்டே நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, ஜாதி பெயரை சொல்லி ஒருவரை அவமானப்படுத்துவது அரசு மேடையில இரண்டாவது பரிசு. நீங்க யாராச்சும் அவரை பிடிச்ச அண்ணே திட்டமே வரலண்ணே, ஏனே அப்படி பண்றீங்க, நல்லா வேலை செய்யுங்க நீங்க தைரியமா கேட்டா அப்படியே வாக்களிச்சு கிழிச்சிட்டீங்க அப்படிம்பார். இது மூன்றாவது பரிசு. ஆளுநர் ஐயாவை பார்த்து போயா அப்படிம்பாரு. இன்னைக்கு இவர் எங்க இருக்காரு பாருங்க, இவருடைய நிலைமை. சட்டமன்றத்தில் ஆளுநரை பார்த்து ஏய் போயா அப்படிம்பாரு. எதிர்கட்சி யாராச்சும் என்னை மாதிரி ஆட்கள் பேசினா ஏய் நீ சும்மா உட்காரு அப்படிம்பாரு. ஐயா, அடிப்படையிலே தரம் இல்லை, அடிப்படையிலே பண்பு இல்லை, அடிப்படையிலே பாசம் இல்லை, அடிப்படையிலே கருணை இல்லை, அடிப்படையிலே அன்பு இல்லை, அடிப்படையிலே ஏக்கம் இல்லை, அடிப்படையிலே உங்களுடைய கண்ணீருக்கு கொடுக்க வேண்டிய வலி கொடுக்க தெரியவில்லை. ஒரு ஏழை தாய்க்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பது புரியவில்லை. அதனால ஆண்டவன் பார்த்து தர்மத்தினுடைய தண்டனை கொடுத்திருக்கின்றான். எப்படி நாங்க இன்னைக்கு மாநில அரசு உங்க கட்டுப்பாட்டுல ஸ்பீக்கர், சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் பண்ணிருக்கணும். ஒரு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்த பிறகு சட்டமன்றத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் செய்து திருக்கோவிலூருக்கு எம்எல்ஏ இல்ல, உடனடியாக தேர்தல் வர வேண்டும் என்று ஸ்பீக்கர் சொன்ன. ஆனா சொல்ல மாட்டான், ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா கட்சியில் இருக்காரு, ஆனா எம்எல்ஏவா இல்ல. அரசு விழாக்கு போறாரு, ஆனா எம்எல்ஏவா இல்ல. கை கட்டி நிக்கிறாரு, ஆனா மந்திரியா இல்ல. இப்ப ஏன் அவர் கைதாகல? வரும்போது ஒரு பாட்டி கேட்டாங்க, ஏன் தம்பி அவர் ஏன் பிடிச்சு போடலன்னு? நான் சொன்னேன், பாட்டி எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் வந்து திமுக அவனுடைய நிறைய பேர் என்னை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க, நான் அந்த மாதிரி ஆளு இல்லை. என்னுடைய வேலை ஊழல்வாதிகளை தோல் உரித்து உங்கள் முன்னால் நிறுத்துவதுதான் என்னுடைய வேலை பாட்டு. அதற்கென்று இயக்கங்கள் இருக்கிறது, அதற்கென்று நீதிமன்றங்கள் இருக்கிறது, அவங்க தண்டனை கொடுப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் ஏன் சிறைக்கு போகலினா, உச்ச நீதிமன்றத்துல போய் சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு, உயர் நீதிமன்றம் முப்பது நாள் தான் டைம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால் என்னை உடனடியா சிறைக்கு அனுப்பிடாதே. அதனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய வயதின் அடிப்படையில நேரம் குறைவாக இருக்கிற காரணத்துல இவர் இன்னைக்கு சிறைக்கு நாங்க அனுப்பல, அவ்வளவுதான், நிரபராதின்னு சொல்லி இவர் போய் கேட்டிருக்காரு உடம்பு சரியில்லைன்னு. உச்ச நீதிமன்றம் காலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா உடம்பு சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றத்துல சொன்னவர் இளைஞரணியினுடைய மாநாடு நடந்துச்சு சேலத்துல. மாநாட்டுக்கு பேரணியா எல்லாம் வர்றாங்க. முதல் ஆளா நம்ம அண்ணன் நிக்கிறார்.
என்ன கோஷம் போட்டாலும் எழுதி இருக்கும் பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே. அண்ணன் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி தம்பி என்னால முடியலன்னே கொஞ்சம் பார்த்து என்னை ஒரு கொஞ்ச நாளைக்கு அனுப்பாம இருங்க, நான் பேசாம வீட்டுல இருந்துக்கிறேன்னு டைம் அதிகப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு வந்தவர் சேலம் இளைஞரணி மாநாட்டுல முதல் ஆளாக அந்த பேரணியில வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவேன்னு பாடிட்டு இருக்கார். எப்படி பாருங்க, எப்படி மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி சுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நீங்க பாருங்க. அதனால் முறைகேடினுடைய முகவரின்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த முகவரியினுடைய பெயர் பொன்முடிங்க ஐயா. இப்படிப்பட்ட சரித்திரம் மிகுந்த மண்ணுல முதல்ல எத்தனையோ மனிதனுடைய பெயரை எல்லாம் படித்தேன். அப்படிப்பட்ட ஆளுமைகள் பிறந்திருக்கக்கூடிய மண்ணுல இது போன்ற ஒரு ஊழல்வாதியும் இங்கே இருக்கின்றார்கள் ஐயா. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய வாய்ப்புங்க ஐயா, பெரிய வாய்ப்பு, பெரிய வாய்ப்பு. இதை முறியடித்து இன்னைக்கு பாருங்க, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் நான்கு கால் இருக்கக்கூடிய நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க. முதலமைச்சர் சேர்னாவே நாலு காலுங்கம்மா. ஆனா தமிழக அரசியல் நாலு கால்னா நீங்க ஏதோ பெஞ்சு சேர்ன்னு நினைச்சுக்காதீங்க. தமிழக அரசியல்ல ஒரு ஆட்சியாளர் நாலு கால் இருக்கக்கூடிய நாற்காலியில் அமர்றாருன்னா அதுல ஒரு காலினுடைய பெயர் லஞ்சம், இன்னொரு காலினுடைய பெயர் ஜாதி அரசியல், இன்னொரு காலினுடைய பெயர் குடும்ப அரசியல், நான்காவது காலினுடைய பெயர் அடாவடித்தனம். இந்த நான்கை வச்சுதாங்கய்யா எழுபது ஆண்டு காலமாக தாய்மார்களே இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. லஞ்சம், குடும்பம், அடாவடித்தனம், இதை வைத்து தான் இந்த நான்கு கால்கள் தான் தமிழகத்தினுடைய நாற்காலியா இருக்கு. அம்மா, இந்த நாலு கால் இருக்கிற வரைக்கும் தமிழகத்திலே ஏழை மக்கள் ஏழைகளாக இருப்பார்கள், எந்த மாற்று கருத்து இல்லை. லஞ்சம் இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு வர வேண்டிய பணம் எவனோ சாப்பிட்டுட்டு இருக்கிறான். வங்கி கணக்கிலே நாற்பத்தொரு கோடி, துபாயிலே நூத்தி பத்தொன்பது கோடி, பிரிட்டிஷ் பவுண்டு பதிமூணு லட்சம், வீட்டுல சோதனை பண்ணா எண்பத்தொரு லட்சம், இதெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம். லஞ்சம் இருக்கும் வரை தமிழகத்திலே ஒரு ஏழை தாய் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த ஏழை தாயினுடைய வயிற்றிலே ஒரு ஏழை குழந்தை பிறக்கத்தான் செய்யும், லஞ்சம் இருக்கிற வரைக்கும். குடும்ப ஆட்சி நிறைய பேர் கேட்கறீங்க, அண்ணா குடும்ப ஆட்சிக்கு நமக்கு என்னண்ணே, என் பாட்டுக்கு நான் விவசாயம் பண்றேன், என் பாட்டுக்கு தோட்டத்துல காட்டுல வேலைக்கு பாக்குறேன், மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற சிவனேன்னு இருக்கிறேன். அது உதயநிதி ஸ்டாலின் வந்தா என்ன, இன்பநிதி ஸ்டாலின் வந்தா என்ன, அவன் பையன் பொண்ணு வந்தா எனக்கு என்னண்ணே, என் பாட்டுக்கு நிம்மதியா தானே இருக்கிறேன். ஏன்னா நம்மளை என்ன நீங்க மேடைக்கு மேடைக்கு போய் குடும்பாட்சி வேண்டாம் குடும்பாட்சி வேண்டாம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு பாட்டி கேட்டாங்க. இதற்கு முன்பு ஒரு தொகுதியில ஒரு பாட்டி என்னை பார்த்து, ஏன் தம்பி குடும்பாட்சிக்கு எதிராக பேசிட்டே இருக்கிற, குடும்பாட்சிக்கு எனக்கு என்ன என்னப்பா சம்பந்தம், நீ வேற ஏதாச்சும் பேசுப்பான்னு. அம்மா, எதற்கு குடும்ப ஆட்சியை எதிர்த்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இன்னைக்கு வந்திருக்கீங்க இந்த கூட்டத்துக்கு? கை தூக்குங்க. அண்ணா, நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு வந்தேன், ஒரு விவசாயம் பார்த்தேன், ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு பண்ணேன், அல்லது ஆட்டு மாடு பால் கறந்தேன், இல்ல ஆட்டை கொண்டே பட்டியல் ஓட்டிட்டு வந்தேன், ஏதோ ஒரு வேலை செஞ்சானே. செஞ்சுட்டு சாயந்தரமா ஒரு நாலு மணி நேரம் ஃப்ரீயா இருந்தது, இந்த கூட்டத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கேன். எல்லாருமே வேலை பார்த்தீங்களா? சரி, இங்க டீ கடை வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல்ல மாஸ்டர்லாம் யாராச்சும் இருக்கீங்களா? கை தூக்க முடியுமா? டீ கடை மாஸ்டர்லாம் இருக்கிறாங்க. ஆட்டோ ஓட்டுற அண்ணன்லாம் இருக்கீங்களா? ஆட்டோ டிரைவர் அண்ணன்லாம் இருக்கீங்களா? எல்லாம் இத்தனை பேர் இருக்கீங்க ஆட்டோ டிரைவர். ஒரு கடையிலே மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறவங்க யாராச்சும் இருக்கீங்களா? அண்ணா, நான் ஒரு கடையில மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறேன், மாச கடைசியில் எனக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அல்ல சொந்தமா தொழில் வச்சிருக்கவங்க யாராச்சும் இருக்கீங்களா? ஒரு லேத்து பண்ற சின்ன தொழில் நான் வச்சிருக்கிறேனே, சொந்தமா தொழில் பண்றவங்க இருக்கீங்க. இங்க இருக்கிற அண்ணன், அண்ணன் நான் லோடு மேன் மூட்டை தூக்குறேன், நீ என்னை சொல்லாம எல்லாருக்கும் பேரு சொல்ற பாத்தியா? அண்ணன் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, மேடைக்கு வாங்க தலைவா, மேடைக்கு வாங்க. வயசு அண்ணனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு. நான் பேசுறத விட இவரு பேசுறதா சரியா இருக்குதுங்க அந்த கூட்டத்துக்கு. அண்ணனுடைய பெயர் பொன்னு ரங்கன். அண்ணன் கிட்ட கேட்ட, அண்ணன் மூட்டை தூக்குவீங்களான்னு. அண்ணன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆமாண்ணே மூட்டை தூக்குவேன். எத்தனை கிலோ தூக்குவீங்கன்னு? ஒரு ஐம்பது கிலோ, அறுபது கிலோ, எழுபது கிலோ தூக்குவேனே. ஒரு மூட்டைக்கு எவ்வளவுனே கூலின்னு? பொன்னுரங்கன் சொன்னார், அண்ணே மூட்டைக்கு ஆறு ரூபா கூலின்னு. ஐயா, ஒரு மூட்டை தூக்குற நம்முடைய ஐயா பொன்னுரங்கன் அவர்கள் நல்லா நான் வச்சுக்கேன், ஒரு மூட்டை தூக்குனா தான் ஆறு ரூபா காசு. ஐம்பது கிலோ மூட்டையை தூக்குனா தான் காசு. காய்ச்சல் வந்தாலும் மூட்டை தூக்கணும், ஜுரம் இருந்தாலும் மூட்டை தூக்கணும், மழை வந்தாலும் மூட்டை தூக்கணும், குளிர் வந்தாலும் மூட்டை தூக்கணும். ஒரு மூட்டை தூக்கக்கூடிய அண்ணன் பொன்னுரங்கன் அவர்கள்ட்டயே ஒரு தகுதி எதிர்பார்க்கறீங்கல்ல. அண்ணன் பலமா இருக்காரா? அண்ணனால வேலை செய்ய முடியுமா? அப்ப நம்ம அண்ணனை கூப்பிட்டு மூட்டை தூக்க சொல்லுவோம். ஒரு கடையில அண்ணனுக்கு ஆறு ரூபா கொடுப்போம். ஐயா, இத்தனை பேர் வேலை பார்க்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தகுதி இருக்கிறனால தாங்க ஐயா ஒரு வேலை பார்க்கிறோம். நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், விவசாயம் பார்க்கிறேன், எனக்கு ஒரு தகுதி இருக்கு, ஆடு மாடு வச்சிருக்கேன். அண்ணன் டீ கடையில மாஸ்டரா இருக்கிறீங்க, தகுதி இருக்கீங்க, டீ கடை மாஸ்டர் போடுறேன். அண்ணன் பரோட்டா மாஸ்டர் நிக்கிறாங்க, நான் பரோட்டா மாஸ்டர் போடுறேன். அல்லது பொன்னுரங்க என்ன மூட்டை தூக்குற தகுதி. இத்தனை பேர்த்துக்கு தகுதி இருக்கும் பொழுது மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன தகுதின்னு நான் கேட்கறேங்க ஐயா. அண்ணா நீங்க உட்காருங்க, ரொம்ப நன்றி அண்ணா, உட்காருங்க.
என்ன தகுதின்னு நான் கேட்கிறேன். குடும்ப அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருப்பதற்கான காரணம், நாம் எல்லோருமே தகுதியோடு ஒரு வேலை செய்கின்றோம். தகுதியோடு செஞ்சா தாங்க காசு. நான் போய் பொன்னுரங்கண்ண வந்து நான் மூட்டை தூக்க மாட்டேன், எங்க அப்பா பேரு கலைஞர் கருணாநிதி, எனக்கு மூட்டைக்கு ஆறு ரூபா கொடுப்பாக்கலாம் சொன்னா கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? இல்ல பொன்னுரங்கண்ண போய் இல்லப்பா நான் மூட்டை தூக்க மாட்டேன்ப்பா, நான் வந்து கோபாலபுரத்துல பிறந்திருக்கேன், நான் மூட்டையை பார்த்தாவே நீ ஆறு ரூபா கொடுக்கணும்னா கொடுப்பீங்களா? இல்ல டீ கடை மாஸ்டர் அண்ணன் வர்றாரு, நான் மூட்டையெல்லாம் தூக்க மாட்டேன், நான் வந்து பொன்முடி அண்ணன் பையன், நான் வந்து டீயை மட்டும் பார்ப்பேன், நீ பன்னெண்டு ரூபா கொடுத்துட்டு போனா கொடுப்பீங்களா? இது தெரியாம கேட்கறேன், கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன். எந்த சகோதரி கொடுக்க மாட்டேன். ஆனா கலைஞர் ஐயா அவருடைய பையன் என்கின்ற ஒரே காரணத்துக்காக நான் எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்? அல்லது ஸ்டாலின் ஐயா அவருடைய பையன் உதயநிதி என்கின்ற ஒரே காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணுங்க? அல்லது உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி என்கின்ற காரணத்துக்காக எதுக்கு ஓட்டு போடணும்? குடும்ப ஆட்சி தகுதி இல்லாதவர்கள் வரும் பொழுது ஏழை மக்களுடைய கண்ணீருக்கு விலை அங்கே இல்லைங்கம்மா. தெரியாது, நீ என்ன கஷ்டப்படுறீங்கன்னே தெரியாது. ஏசியிலே பிறந்து ஏசியிலே வளர்ந்து ஏசி கார்ல போய் சினிமால நடிச்சு சினிமா படத்தை தயாரித்து கோடி கோடியாக பணம் புரளக்கூடிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு பார்ட் டைமா வர்றாங்க, பாஸ் டைமா வர்றாங்க. அவங்களுக்கு திருக்கோவிலூர்ல இங்க இருக்கக்கூடிய கிராமத்துல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல உங்க கூலி இருநூத்தி நாற்பது வருதா இருநூத்தி எண்பத்தி மூணு வருதான்னு எப்படிங்கம்மா தெரியும்? இல்ல பொன்னுரங்கண்ணை மூட்டையை தூக்கி மூட்டை தூக்கிட்டே இருந்தா அவருக்கு பென்ஷன் வருதா வராதான்னு யாருக்கு அம்மா தெரியும்? அதனால்தான் எங்கே எல்லாம் குடும்ப ஆட்சி வந்திருக்கிறதோ அந்த சமுதாயம் உருப்படாம போயிருக்கிறது. தமிழகம் குடும்ப ஆட்சி இரண்டாவது கால், அந்த நாற்காலியினுடைய இரண்டாவது கால். லஞ்சத்தை பத்தி பேசியாச்சுங்கம்மா, உங்க பணத்தை எவனோ சாப்பிடுறான். இரண்டாவது குடும்ப ஆட்சியை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அரசியலே தெரியாதவன், எப்படி ஆள வேண்டும் என்று தெரியாதவன் அங்கே வந்து அமர்ந்திருக்கின்றான். அதையும் அப்புறப்படுத்த வேண்டும், நம்முடைய கடமைங்க ஐயா. மூன்றாவது ஜாதி. ஐயா உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு இந்தியாவுல பட்டியல் சகோதர சகோதரர்கள் மீது நடக்கக்கூடிய வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தாய் திருமாநிலம் நம்முடைய தமிழகம். இரட்டை டம்ளர் முறை இன்னும் இருக்குன்னா இந்தியால அது தமிழகத்துல தாங்க. ஒரு பஞ்சாயத்து தலைவர் எஸ்சி சமுதாயத்திலிருந்து வந்து பஞ்சாயத்து தலைவரா இருந்தா கொடியேற்றுறதுக்கு கூட இங்க அனுமதி நிறைய இடத்துல இல்லைங்க ஐயா. ஜாதியை ஒழிக்கின்றோம், ஜாதியை ஒழிக்கின்றோம் என்று திராவிட கட்சிகள் வந்து ஜாதியை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கின்றார்கள், ஜாதியை வேரூன்ற வைத்திருக்கின்றார்கள். சீட்டு கொடுக்கணுமா? பெரும்பான்மை சமுதாயம் யாரு ஒரு சீட்டு கொடு, இரண்டாவது சமுதாயத்துல யாரு சுயேட்சை வேட்பாளரா போடு, அவர் ஓட்ட சாப்பிட்டுருவார். அப்ப பெரும்பான்மை சமுதாயத்திலிருந்து வந்தவர் ஜெயிச்சிருவார். இதைத்தான் எழுபது ஆண்டு காலமாக ஜாதி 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 என்று ஜாதி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. நான்காவது அடாவடித்தனம். நீங்க யாராச்சும் ஒரு ஆளுங்கட்சிக்காரனை பார்த்து நிறுத்தி, ஏன்பா ரோட்ல குழி குழியா இருக்குது, ஏன்பா ரோடு போடல, ஏன்பா நீ தண்ணி வரல, ஏன்பா தெருவிளக்கு போடலன்னு உங்களால கேட்க முடியுங்களாங்கம்மா?
இந்த நான்கையும் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாம் உடைத்தெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இந்த பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னை அன்பான வேண்டும். இந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு யாருக்கு போடுறாங்க? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறார். ஏழை வீட்டிலே பிறந்தவர், ஏழையினுடைய கண்ணீரை உணர்ந்தவர், ஆட்சியில் இருக்கிறார். ஆட்சிக்கு வரும் பொழுதே பல சோதனைகளை சந்தித்து அறுபத்தி மூன்று வயசுல ஆட்சிக்கு வந்தவர். அவருக்கு தெரியும், டெல்லியிலே அமர்ந்து ஒரு கோப்புக்கு கையெழுத்து போடும் பொழுது திருக்கோவிலில் இதனால என்ன பிரச்சனை ஏற்படும் என்று தெரிந்த பிரதமர் ஒருவர். இப்ப பிரதமருக்கு நேர் எதிரே யாரெல்லாம் இருக்கிறாங்க? கலைஞர் ஐயாவுடைய பையன் ஸ்டாலின், ஃபரூக் அப்துல்லா அவருடைய பையன் உமர் அப்துல்லா, தாக்கரே அவருடைய பையன் உத்தவ் தாக்கரே, லாலு பிரசாத் அவருடைய பையன் தேஜஸ்வி யாதவ், ராஜீவ்காந்தி அவருடைய பையன் ராகுல் காந்தி. இனிஷியலுக்காக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஒரு பக்கம், உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பக்கம். அதனாலதாங்க உங்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில வைக்கின்றோம். இவ்வளவு பேர் திருக்கோயிலில் வந்திருக்கிறீங்கன்னா கோபத்தோடு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். கோபத்தோடு, குணத்தோடு நீங்க வரல, கோபத்தோடு. அரசியல் மாற்றம் வேண்டும். ஊழல் இதுக்கு மேல பார்க்க முடியாதுங்க. நல்ல ஒரு அரசியல் நமக்கு வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும், இந்த முறை நம்முடைய ஓட்டு மோடிக்கு. மோடிக்கு நாம் ஓட்டு போட போறோம். இந்தியாவை மாற்றக்கூடிய முழு தகுதி படைத்தவர், இந்தியாவை மாற்றி காட்டிக் கொண்டிருப்பவர், உலக அரங்கிலே இந்தியாவிற்கென்று தனி பெருமையை தேடி கொடுத்தவர். இந்த ஒன்பது ஆண்டுகள் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. தமிழகத்துல முப்பத்தி ஒரு மாதமாக ரெண்டரை வருஷமா திமுக ஆட்சியை பார்க்கிறேன். ஒன்பது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை பார்க்கிறேன். ரெண்டையுமே தரத்தை வைத்து பார்க்கின்றீர்கள், ஒரு தராசு தட்டிலே வைத்து பார்க்கின்றீர்கள். எந்த ஆட்சி உங்களுக்கு வேலை செய்திருக்கிறது, எந்த ஆட்சி நேர்மையாக நாணயமாக உங்களுக்கு இருந்திருக்கிறது என்பது உங்களுக்கு ஒன்பது ஆண்டுல புரிஞ்சிருச்சு. அதனால அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கிறீங்க. பத்தே கால் தமிழகத்துல ஒரு அரசியல் கூட்டத்துல பத்தே காலுக்குள்ள யாரும் உட்காரவே மாட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் அமர்ந்திருக்கின்றீங்கன்னா இந்த யாத்திரை உங்களுடைய யாத்திரை என்கின்ற நம்பிக்கையில் அமர்ந்திருக்கிறீங்க. ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை, ஏதோ அண்ணாமலை அவர்கள் நடந்து வர்ற யாத்திரை இல்லைங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு தமிழக எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான அரசியல், உங்க குழந்தைகள் வளர்ச்சி அடைந்த ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்கான அரசியல், ஊழல் இல்லாத சமுதாயத்தை நம்முடைய கண் முன்னால் உருவாக்கி காட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அரசியல், எல்லாவற்றையும் தாண்டி ஏழை என்கின்ற சாதி இந்தியாவிலே இருக்கக்கூடாது என்பதற்கான அரசு. எல்லோரையும் முன்னேற்றணும், நடுத்தர வாழ்வுக்கு கொண்டு வர வேண்டும், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, எல்பிஜி சிலிண்டர் அடுப்பிலிருந்து எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக மோடி ஐயா. அதனால் உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் குடும்ப ஆட்சியை பத்தி பேசியிருக்கிறோம் ஐயா, ஊழலை பத்தி பேசியிருக்கோம்.
தகுதி இல்லாதவர்கள் ஆள்லாம் என்ன ஆகும்னு பேசியிருக்கோம். அண்ணன் இங்க வந்தாங்க, அண்ணன் மிகச் சிறப்பாக சொன்னாங்க. ஒரு மூட்டை தூக்குற அண்ணன் நம்முடைய சகோதரர் அவர்கள் எவ்வளவு தகுதி அவங்க எதிர்பார்க்கிற, ஒரு மூட்டைக்கு ஆறு ரூபா வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தோம். எந்த கஷ்டம் இல்லாமல் நம்மை ஆள்பவர்கள் நமக்கு வேண்டாம், கஷ்டத்தை தெரிந்தவர்கள் நம்மை ஆளட்டும் என்று திருக்கோவிலூர்ல இந்த புண்ணிய பூமியில, அற்புதமான பூமியில ஊழலுக்கு எதிரான ஒரு மாபெரும் போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய அக்கா இருங்க, அவங்ககிட்ட முடிச்சு உங்க லைனுக்கு வர, அவர்கிட்ட பேசிட்டு வந்தார். பண்ண சொல்றாரு, ஐயா தமிழகத்துல எப்பவாச்சும் அரிதா அப்பப்போ ஒரு மனிதன், நல்ல மனிதன் வருவான், வருவார்கள், அரசியல் கட்சியில இருப்பாங்க. நமக்கு அது போல அற்புதமான ஒரு முத்து நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இவர்களுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் அரசியல் நடத்த முடியும், பொய்களுக்கு எதிராக அரசியலில் இருக்க முடியும் என்று காட்டியவர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறுல இரண்டாயிரத்தி பதினொன்றுல இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தார். தமிழகத்திலே ஒரு மூன்றாவது ஒரு மனிதனுக்கு இடம் இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுத்தாங்க. ஒரு மாற்றம் இங்கே சாத்தியம் என்கின்ற நம்பிக்கை கொடுத்தாங்க. என்னை கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை, இறைவனடி சேர்ந்திருக்காங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உயரிய விருது கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவுடைய உயரிய விருதாக இருக்கக்கூடிய பத்மபூஷன் விருது இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய கேப்டன் ஐயாவுக்கு மோடி ஐயா கொடுத்தாங்க. ஐயா, குணம் இருக்கிற இடத்துலதான் குணத்தை பத்தி தெரியுங்க ஐயா. மோடி ஐயாவுக்கு தெரியும் கேப்டன் ஐயாவுடைய அருமையை பற்றி. ஆனால் கேப்டன் அவர்கள் எங்கே இருந்தாலும் கூட அவருடைய ஆசீர்வாதம் தொடர்ந்து ஏழை மக்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து எப்பொழுதும் இருக்கும்.